Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது, ஆதரவை நாடுகிறது. நேற்றைக்கு நாம் சொன்னதைப் போல இந்த கார்த்திகை மாதம் தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் முருகக் கடவுள் மீது அபரிமிதமான அன்பும் நட்பும் காதலும் கொண்டிருந்த, தன்னுடைய வாழ்க்கையை ஒரு மூட்டை தூக்கும் தொழிலாளியாக ஆரம்பித்து தமிழ் திரைப்பட உலகில் ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளராக உயர்ந்த சாண்டோ MMA சின்னப்பா தேவர் அவர்களை பற்றித்தான் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்னும் ஒரு 2-3 பதிவுகள் அவரை பற்றியே நாம் பார்ப்போம். சின்னப்ப தேவர் தண்டாயுதபாணி ஃபிலிம்ஸ், தேவர் ஃபிலிம்ஸ் ரெண்டே நடத்தி கொண்டிருந்தார். தண்டாயுதபாணி ஃபிலிம்ஸில் வருவதையெல்லாம் மருதமலை முருகன் கோயிலுக்கு அர்ப்பணித்து விடுவார். தேவர் ஃபிலிம்ஸில் வருவதையெல்லாம் குடும்ப செலவுக்கு வைத்துக் கொள்வார். இதைத்தான் அவர் ஒரு கொள்கையாக வைத்திருந்தார். எம்ஜிஆர் மீது அபரிமிதமான அன்பும் நட்பும் கொண்டிருந்தவர். 1962இல் எம்ஜிஆருக்கு கால் அடிபடுகிறது, நடக்க முடியவில்லை, ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்படுகிறார். பல்வேறு விதமான வதந்திகள், எம்ஜிஆரால் இனிமேல் நடக்கவே முடியாது, அப்படியே நடந்தாலும் சண்டை போடும் காட்சிகளில் அவரால் நடிக்க முடியாது. ஏனென்றால் எம்ஜிஆருடைய திரைப்படத்தில் அவருடைய சண்டை காட்சிகள் தான் மிகவும் பிரமாதமாக இருக்கும். அவருடைய அந்த ஃபாஸ்ட் மூமெண்ட்ஸ், அந்த டைமிங் சென்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். தியேட்டரில் பார்த்தீங்கன்னா விசில் அப்ளாஸ் வந்து அப்படியே தியேட்டரை அதிரும், கிளியும். அப்பேற்பட்ட ஒரு புரட்சி நடிகர் அவர்களுக்கு இப்படி ஒரு நிலைமை. அவரை புதிதாக படத்தில் புக் பண்ணுவதற்கு தயங்குகிறார்கள். ஏற்கனவே புக் செய்து இருந்தவர்கள் அவரிடம் அட்வான்ஸை திருப்பி கேட்கலாமா வேண்டாமா என்று ரெண்டு யோசனையில் இருக்கிறார்கள். ஒரு சிலர் கேட்டுவிட்டனர். சினிமா உலகம் தானே, நன்றியினுடைய திருவுருவங்களாக இருப்பவர்களும் உண்டு, நன்றி கெட்ட நரித்தனம் கொண்டவர்களும் இருப்பது உண்டு. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான நேரத்தில் சின்னப்பதேவர் அவர் எம்ஜிஆரை பார்க்க செல்கிறார். எப்படி ஒரு மூட்டையை தூக்கி கொண்டு செல்கிறார். அந்த மூட்டை நிறைய கட்டுக்கட்டாக பணம் எம்ஜிஆர் இடத்தில் வைக்கிறார். முருகா, இன்னைக்கு சொல்கிற நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, என் மருதமலை முருகன் உன்னை காப்பாற்றி மறுபடியும் நடிக்க விடுவான், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.
அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் நீ நடிக்கிற முதல் படம் என்னுடைய படமாக தான் இருக்கும், அந்த படத்துக்கு உண்டான அட்வான்ஸ் தான் இது, இதை பத்திரமா வச்சுக்கோ, உடம்ப பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நலன் விசாரித்து விட்டு கிளம்பி விடுகிறார். அதே போல் எம்ஜிஆர் குணமாகி வருகிறார். முதல் படம் தாயை காத்த தனையன், தேவர் ஃபிலிம்ஸில் தான் நடிக்கிறார், அந்த நன்றி கடனாக. அதே போல் சின்னப்பதேவர் ஒரு சம்பிரதாயத்தை கடைபிடித்து வந்தார். எந்த ஒரு படத்தை எடுத்தாலும் மருதமலையில் போய் அந்த பெட்டியை வைத்துவிட்டு பூஜை பண்ணுவார். திரும்பி வரும்போது முதலில் தன் வீட்டுக்கு செல்லாமல் எம்ஜிஆருடைய தோட்டத்துக்கு செல்வார். எம்ஜிஆரிடம் பிரசாதத்தை கொடுத்து விட்டு தான் தன்னுடைய வீட்டுக்கு திரும்புவார். எம்ஜிஆருக்கு இதில் நம்பிக்கை இல்லை என்றாலும் தேவர் மனம் புண்படக்கூடாது என்பதற்காக அந்த பிரசாதத்தை வாங்கி வைத்துக் கொள்வார். அதே போல் தாயை காத்த தனையனில் ஒரு சின்ன நகைச்சுவை உரையாடல். அந்த படத்தில் ஏதாவது ஒரு விசித்திரமாக சேர்க்கணும் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணுறாங்க. அப்போ வந்து இந்த ஜல்லிக்கட்டு ரொம்ப ஃபேமஸ். எம்ஜிஆர் சொல்கிறாரு, அந்த ஜல்லிக்கட்டை ஒரு காட்சியில் சேர்க்கலாம் தேவரையா அப்படிங்கிறாரு. அதுக்கு என்ன முருகா நீ சொல்லிட்டா சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளமாட்டு சண்டையை வந்து சேர்க்கிறார். சேர்த்து முடித்தோடனே அந்த ஒரு காட்சிக்காக படம் ஓஹோன்னு ஓடுது. அப்போ எம்ஜிஆர் வந்து விளையாட்டாக கேட்குறாரு தேவர்கிட்ட. எம்ஜிஆர் எப்பவுமே படத்தை மைண்ட் பண்ண மாட்டார், சும்மா தேவர்கிட்ட ஒரு கலாச்சாரம், நான் தானே அந்த ஒரு ஜல்லிக்கட்டு காட்சியை சேர்க்க சொன்னேன், அதனால தான் இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது, அதனால் எனக்கு எப்போ கொடுக்குற சம்பளத்தை விட கொஞ்சம் ஒரு 25,000 அதிகமாக கொடுங்க தேவரையான்னு. அதுக்கு தேவர் சிரித்து கொண்டே சொன்னார், நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான் முருகா, முருகா தான் கூப்பிடுவார் எம்ஜிஆர். அப்படி உன் விஷயத்துக்கே நான் வரேன், அப்படி நான் பணம் அதிகமாக கொடுப்பதாக இருந்தால் அந்த காளை மாட்டை பழக்கினா பார்த்தியா, அவனுக்கும் அந்த காட்சியில் நடித்த அந்த காளை மாட்டுக்கு தானே நான் கொடுக்கணும், உனக்கே முருகா நான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சிரிச்சார். எம்ஜிஆர் கலகலப்பாக சத்தம் போட்டு சிரித்து விட்டார். சும்மா ஒரு கலாச்சாரம், அவ்வளோதான். அந்த அளவுக்கு எம்ஜிஆருக்கும் சின்னப்பா தேவருக்கும் இதே ஒரு ஆத்மார்த்தமான அன்பும் நட்பும் இருந்தது. கோயம்புத்தூரில் சின்னப்பா தேவருடைய வீட்டில் ஒரு மிகப்பெரிய மருதமலை முருகனுடைய படத்தை வைத்திருப்பார். அதே சைஸுக்கு எய்தாப்பில் வந்து எம்ஜிஆருடைய படத்தை வைத்திருப்பார். சொல்வார், எனக்கு வாழ்க்கையை கொடுத்தது முருக கடவுள், யார் மூலமாக வாழ்க்கையை கொடுத்தாருன்னா இந்த முருகர் மூலமாக தான் எனக்கு வாழ்க்கையை கொடுத்தாருன்னு சொல்வார். அதனால் எம்ஜிஆர் வந்து முருகன் தான் கூப்பிடுவார், கடைசி வரைக்கும் அப்படியே தான் கூப்பிட்டார். அதுதான் சின்னப்ப தேவர். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நிறை குறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை ஒத்துக்கொள்கிறேன். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனென்றால் இந்த Sabai Kalam Channel உடைய வளர்ச்சியில் உங்களுடைய பங்கும் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன், வேறொன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.